நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை இந்த புதிய மாதத்தில் வாழ்த்துவதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த 8 மாதங்களாக ஆண்டவர் உங்களை வழிநடத்தி வந்த விதங்கள், சாப்பிடுவதற்கு உணவும் உடுத்திக் கொள்ளுவதற்கு வஸ்திரமும் தலை சாய்க்க இடமும் தந்து நீங்கள் ஒன்றிலும் குறைவில்லாதவர்களாக எவ்வளவு நெருக்கப்பட்டாலும் ஒடுங்கி போகாதபடிக்கு ஆண்டவர் உங்களை ஒவ்வொரு நாளும் பராமரித்து வந்தார் அல்லவா? அந்த தேவனுக்கு இந்த மாதத்தின் முதல் நாளில் இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்கள். இந்த மாதத்தின் முதல் நாளில் பாதங்களை வைத்திருக்கிற உங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தை ரோமர் 12ஆம் அதிகாரம் அதன் 12ஆம் வசனத்தை வாசிக்கிறேன், கவனியுங்கள். நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். அருமையான சகோதரனே சகோதரி, சந்தோஷம், பொறுமை, உறுதி, இந்த மூன்றையும் ஆவியானவர் உங்களுடைய வாழ்வில் எதிர்பார்க்கிறார். நிச்சயமாக இந்த உலகத்திலே வருகிறதான பாடுகள், நம்முடைய நம்பிக்கை அற்றுப்போக வேண்டிய சூழ்நிலைகள், இனி அவ்வளவுதான் என்று மனிதர்களை நம்மை பார்த்து சொல்லும் அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகள், பாடுகள் கடந்து வந்திருக்கலாம். எப்படி நான் சந்தோஷமாய் இருக்க முடியும்? அருமையான சகோதரனே சகோதரி, கிறிஸ்துவிலே நீங்கள் கொண்டிருந்த நம்பிக்கை, நீங்கள் இயேசுவின் நாமத்தில் வைத்திருக்கிற விசுவாசம் ஒரு நாளும் உங்களை வெட்கப்படுத்துவதே இல்லை. அந்த நம்பிக்கையில் எந்த குறைவை நீங்கள் அனுபவித்தாலும் கிறிஸ்துவில் வைத்திருக்கிற நம்பிக்கையில் சந்தோஷப்படுங்கள். அதைத்தானே நம்முடைய பரிசுத்தவான்கள் தங்கள் வாழ்விலே கடைபிடித்தார்கள். யோசேப்பை கேளுங்கள், அவனுடைய வாழ்விலே குறுக்கிட்ட காரியங்கள், ஆனால் அவன் தேவனிலே கொண்டிருந்த நம்பிக்கையினால் சந்தோஷத்தோட அனைத்து சவால்களையும் எதிர்கொண்டான். இரண்டாவது இந்த வேத பகுதி சொல்லுகிறது, உபத்திரவத்திலே பொறுமையாக இருங்கள். பொறுமை இழந்து போகிற ஒரு உலக வாழ்விலே நாம் வைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் எவ்வளவுதான் நம்முடைய வாழ்விலே பொறுமை இழக்கக்கூடாத அந்த எண்ணம் இருந்தாலும் சில நேரங்களிலே நம்முடைய வாழ்விலே குறுக்கிடுகிற பிரச்சனைகள், பாடுகள், எதிராளிகளால் வருகிறதான அந்த வேதனையான அனுபவங்கள், இவைகளினாலே பொறுமையை இழந்து போக வேண்டிய கட்டாயங்கள் வருகின்றன. நீங்கள் பாடுகளினூடாக, பிரச்சனைகளினூடாக கடந்து வரு, ஆனால் உங்களுடைய ஆத்துமாக்களை பொறுமையோடு நீங்கள் காத்து கொண்டு கிறிஸ்துவிலே உங்களை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மாதத்திலே நீங்கள் பொறுமையுடையவர்களாய் அமர்ந்திருங்கள். அற்புதத்தை நீங்கள் எதிர்பார்க்க முடியும்.
அந்த மூன்றாவது பகுதி சொல்லுகிறது, ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். இத்தனை வருடங்களாக ஜெபித்தேன், இத்தனை மாதங்களாக ஒரே காரியத்திற்காக நான் ஜெபித்து எதிர்பார்த்திருக்கிறேன், எதுவும் என்னுடைய வாழ்வில் நடக்கவில்லையே என்ற ஒரு கேள்வியோடு தான் இந்த மாதத்தின் முதல் நாளில் உங்கள் பாதத்தை நீங்கள் வைத்திருக்கிறது உண்மையானால், அருமையான சகோதரனே சகோதரி, அந்த ஜெபத்தை நீங்கள் விட்டுவிடாதிருங்கள். ஏனெனில் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிற மனிதனுக்கு குரலை கொடுக்கிறார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை தேடுகிற மனிதனுடைய இருதயம் வாழும் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் விசுவாசியுங்கள், நான் ஏறெடுக்கிற ஜெபம் ஒரு நாளும் பதிலில்லாமல் போவதில்லை. என்னுடைய ஜெபத்திற்கு பதிலை தருகிறவர் நிச்சயமாய் அவர் இருக்கிறார், அவர் என்னை கைவிட என்ற உறுதி இந்த சோதனையிலும் பாடுகளிலும் இந்த தேவைகளிலும் இப்படிப்பட்ட வேதனையான அனுபவங்களிலும் என்னை கேட்கிற ஒருவர் இருக்கிறார். அந்த உறுதிதான் இந்த மாதத்தில் உங்களுக்கு அற்புதங்களை கொண்டு வர இருக்கிறது. ஆகவே கடந்த நாட்கள் வரையிலும் நீங்கள் சந்தித்த பிரச்சனைகள், பாடுகள், பொறுமை இழக்க வேண்டியதான சூழ்நிலைகள், வெறுப்பின் ஆவிகள், மனிதனிடம் இருந்து வந்ததான அந்த சோதனைகள், இவை எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு இயேசு கிறிஸ்துவில் இருக்கிறது. நீங்கள் நிச்சயமாய் நீங்கள் கிறிஸ்துவிலே கொண்டிருக்கிற நம்பிக்கையிலே சந்தோஷப்படுங்கள். அவர் உங்களை பலப்படுத்த அவர் போதுமானவர். உங்களுக்கு வந்திருக்கிற பாடுகளிலே பொறுமையை காத்து கொள்ளுங்கள். உங்கள் சத்துருக்களும் உங்களிடத்திலே வரும் நாள் ஆண்டவர் நிச்சயமாய் ஏற்படுத்துவார். அதைத்தான் வேதம் சொல்லுகிறது. அருமையானவர்களே, யோபு பொறுமையோடு இருந்தான். ஆண்டவர் அவனுடைய நிலையை தலைகீழாய் மாற்றினார். இழந்து போன அனைத்தையும் இருமடங்கு பெற்றுக்கொண்டான். அவனை விட்டு தூரம் போனவர்கள் எல்லாரும் அவனை தேடி வந்தார்கள். இந்த நிலைமையை இந்த மாதத்தில் இயேசுவால் உங்களுக்கு செய்ய முடியும். ஆகவே நீங்கள் கிறிஸ்துவிலே வைத்திருக்கிற நம்பிக்கையிலே பொறுமையிலே நீங்கள் முன்னேறி நீங்கள் செய்து கொண்டிருக்கிற ஜெபத்திலே உறுதியாக இருங்கள். நீங்கள் உறுதிப்படுவீர்கள். இந்த மாதம் உங்களுக்கு அற்புதத்தின் மாதமா, உங்கள் வாழ்விலே தேவனுடைய கிருபையை நீங்கள் பெற்றுக்கொள்ளுகிற மாதமாக இருக்கும். நல்ல தகப்பனே, நீர் தந்த நல் வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த அருமையான சகோதரனுக்காக, இந்த அருமையான சகோதரிக்காக நன்றி. ஒரு புதிய மாதத்தில் தங்கள் பாதங்களை வைத்திருக்கிறார்கள் அப்பா. புது அனுபவங்களை தாருங்க ஆண்டவரே. சந்தோஷம், உம்மில் இருக்கிற சந்தோஷம் இவர்களை வெட்கப்படுத்தாது என்பதை நீர் நிரூபிக்க போகிறதற்காய் நன்றி. இவ்வளவு பாடுகளிலும் பொறுமையாய் இயேசுவே என்று கூப்பிட்டு கொண்டிருந்தார்கள் அல்லவா, இவர்களை இந்த மாதத்திலே நீர் கனம் பண்ண போகிறதற்காய் ஸ்தோத்திரப்பா. இந்த ஜெபத்திலே இருக்கிற அந்த உறுதி இவர்களிலே இன்னும் பலப்பட போகிறதற்காய் நன்றி. இதற்குரிய பிரதிபலனை குடும்ப வாழ்விலே, தனிப்பட்ட வாழ்விலே, பிள்ளைகளுடைய வாழ்விலே, தொழிலிலே, கல்வியிலே, ஆண்டவரே இந்த பிள்ளைகளுடைய அனைத்து நிலைகளிலும் இந்த மாதத்திலே நீர் இவர்களை சம்பூரணப்படுத்தி வழிநடத்தி ஆசீர்வதிக்கிறதற்காய் நன்றி. மகிமைப்படும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.